இந்த மாதிரி நல்ல காரசாரமாக செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி ரெண்டுமே செஞ்சு சாப்பிடணும் ஆசையாக இருந்தால் இந்த மசாலா வறுத்து அரைச்சி போட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி சேர்த்து 30 செகண்ட்ஸ் நல்லா வறுத்துக்குங்க. அது கூட 2 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 3 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, 10லேருந்து 15 காஞ்ச மிளகா வத்தல், 1 டீஸ்பூன் கசகசா, சிறு துண்டு பட்டை, 7 கிராம்பு, 3 ஏலக்காய், பாதி அளவு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் கறிவேப்பிலை, 1/4 கப் துருவன தேங்காய். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. மசாலா நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா வந்து இன்னொரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து மசாலா அரைக்கிற கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இது 1 கிலோ மட்டன் அல்லது 1 கிலோ சிக்கனுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். அவ்வளவுதாங்க. மணக்க மணக்க மட்டன் வறுவல், சிக்கன் வறுவலுக்கு ஏற்ற அசத்தலான செட்டிநாடு மசாலா ரெடி.